அண்ணா வணக்கம். ரெண்டு அண்ணனுக்கும். அண்ணா, முதல்ல நீங்கள் பேசுகிறது நல்லா இருக்குது. ஆனால் நீங்கள் எந்த கட்சிக்காரங்கன்னு சொல்லி அடையாளத்தோடு போடுங்க. நான் பாருங்கள், நான் டிவிக்குன்ற அடையாளம் நெஞ்சிலையும் வச்சுருக்கேன், தலையிலையும் மாட்டிருக்கேன். அதுமாரி போடுங்க. ரெண்டாவது, விஜய் தான் ஸ்கூல் வச்சுருக்காருன்ட்டு நீங்கள் போட்டு வீடியோ போடுறீங்க. அது அஜித் பாடியிருக்காருன்னு சொல்கிறீங்க. அதுக்கு கீழே பாருங்கன்னா, வேளச்சேரியில் சன்ஷைன் ஸ்கூல் ஒன்று இருக்குது. அது யாரோட ஸ்கூல்னா அது? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, வில்லு படத்தில் ஒரு பாட்டு வரும். அப்போவே தளபதி நாட்டை பற்றி ஒரு பாட்டு பாடியிருக்காரு. பேரு புகழ் கொண்டவங்க ஊருக்குள்ளே நிறைய பேர், பேருலேயே புகழை கொண்ட என்ன போல் வேற யார், ஆண்டவன் தான் என்ன பார்த்து என்ன வேணும் என்ன கேட்டால், அகதியான மக்களுக்கு அமைதியான நாடு கேட்பேன். அது 2026இல் திருப்தி ஆகுண்ணா, உறுதியாகும். பாருங்கள். வணக்கண்ணா. நீங்கள் கண்டிப்பாக வந்து அடையாளத்தோட வீடியோ போடுங்கண்ணா. அப்போ தான் நாட்டு மக்களுக்கு தெரியும் நீங்கள் எந்த கட்சிக்காரங்கன்ட்டு.